வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் லிங்காஷ்டமம், அதாவது சிவபெருமானின் லிங்க வடிவத்தை நாம் போற்றி புகழ்ந்து பாடும் பாடல் தான் லிங்காஷ்டகம் பாடல் நம்ம பாட போகிறோங்க. மிகுந்த சக்தி வாய்ந்த அற்புதமான பாடலுங்க. அதாவது பிரதோஷ தினத்தன்று நம்ம பாடலாம், சிவராத்திரி அன்று நம்ம பாடலாம். ஒவ்வொரு வாரமும் சோமவாரம் திங்கட்கிழமை தோறும் நம்ம இந்த பாடலை பாடலாம். அதாவது சிவபெருமானை நம்ம போற்றி புகழ்ந்து லிங்க வடிவத்தில் கண்டு நாம் பாடலை பாடும் பாடல்தான் இந்த அற்புதமான பாடல். அதாவது பிறவி இல்லாத முக்தி நிலையை நாம் அடைய வேண்டும் என்று நாம் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்ளும் பாடல். இந்த பிறவி இல்லாத நிலைதான் முக்தி நிலை. அதனால் நாம் இந்த பிறவி பெருங்கடலில் வீழ்ந்து ஒவ்வொரு நாளும் துன்பமும் மற்றும் பிரச்சனைகளில் நாம் வீழ்ந்து அதை நாம் எப்படி எதிர்கொள்வது என்று நாம் திண்டாடி தவிக்கின்றோம் இல்லையா? அப்பொழுது நாம் தினம்தோறும் இந்த லிங்காஷ்டமம் பாடலை பாடினால் நமக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் சமாளிக்கும் வழியை சிவபெருமான் நமக்கு காண்பிப்பார். இந்த பாடலை நாம் முழுமையாக இன்னைக்கு பாடலாம் வாங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பாடலை பாடலாம். அதாவது லிங்க வடிவத்தில் உள்ள சிவபெருமானை போற்றி புகழ்ந்தும் பாடல் இதுங்க. இந்த பாடலை நாம் தினம்தோறும் பாடும்போது நம்ம பிறவி பெருங்கடலிலிருந்து நாம் விடுதலை பெறுவோம் என்பது ஐதீகம். ஸ்ரீ லிங்காஷ்டகம் உங்ககிட்ட புஸ்தகம் இருந்ததுன்னா அந்த புத்தகத்தை வச்சுட்டே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். என் கூடவே சேர்ந்து பாடலாங்க. லிங்காஷ்டகம் புத்தகம் எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்கிறது. இந்த புக்கு அருமையான அற்புதமான பாடலுங்க. நம்ம பாடலாம் வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. பிரம்ம முராரி சுராச்சிதலிங்கம் நிர்மலபாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தர்ப்பணமாமி சதா சிவலிங்கம். தேவமுனி பிரவராச்சிதலிங்கம் காமதஹம்ச கருணாகரலிங்கம் ராவணதர்ப்பண விநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம்.
சர்வசுகந்திசுலேபிதலிங்கம் புத்திவிவர்த்தனகாரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். கனகமகாமணிபூஷிதலிங்கம் பணிபதிவேஷ்டிதசோபிதலிங்கம் தக்ஷசுயஞ்ஞவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். குங்குமச்சந்தனலேபிதலிங்கம் பங்கஜஹாரசுசோபிதலிங்கம் சஞ்சிதபாபவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். தேவநாச்சிதசேவிதலிங்கம் பாவனவர்ப்பபக்திப்பிரவேசலிங்கம் தினகரகோடிபிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சாவசமுद्भவகாரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுருசூரவரபூஜிதலிங்கம் சுரவரபுஷ்பசதாச்சிதலிங்கம் பராத்பரவ பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். லிங்காஷ்டகமிதம் புண்ணியம் எப்படே சிவசந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவனே சகா மோததே சிவனே சகா மோததே. நாமாவளி. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். சிவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். சிவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம்.
சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். சிவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். ஓம் நம சிவாய. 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 அது லிங்காஷ்டமம் பாடல் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து லிங்காஷ்டகம் பாடல் வந்து தெரிஞ்சிருக்காது. அதனால் இந்த பாடலை வந்து தெரியாதவங்களுக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வந்து அந்த பாடல் போய் சேரட்டும் அவர்களுக்கு, அவர்களும் வந்து பயனடையட்டும். இந்த பாடல் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல்ங்க. அதாவது பிறவி இல்லாத நிலையை அடையும் இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. இந்த பாடலை தினந்தோறும் நம்ம பாடி வந்தால் நமக்கு முக்தி நிலை கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் வந்து சிவபெருமான் வந்து நம்ம இந்த பாடலை பாட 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 நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எதிரிகள் இருந்தாலும் சரி, அந்த எதிரிகளையும் பிரச்சனைகளும் நாம் வந்து எதிர்கொள்வதற்கு நமக்கு வழியை காண்பிப்பார். மற்றும் அதற்கு வந்து வல்லமை, நமக்கு வந்து வல்லமையும் நமக்கு தைரியமும் தருவார். அதாவது அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் எப்படி வரும் என்று நம்மளால் சொல்லவே முடியாது. அதனால் நாம் வந்து எதிரிகளை மேற்கொள்வதற்கு, அந்த துயரம் என்றால் அந்த துயரத்தை நாம் எப்படி போக்குவது, அதற்கான தீர்வு என்ன, அதற்கான வழி என்ன என்பதை நமக்கு சிவபெருமான் காண்பிப்பார். அதனால் இந்த சக்தி வாய்ந்த பாடலை வந்து நம்ம தினம்தோறும் சிவபெருமான் முன் வந்து அமர்ந்து நம்ம பூஜை அறையில் வந்து பாடலாம். அப்படி இல்லை என்றால் கோவிலில் நாம் ஒரு கூட்டு பிரார்த்தனையாகவும் 5 பேர் அல்லது 10 பேர் சேர்ந்து அமர்ந்து பாடலாம். அப்படி இல்லை என்றால் நாம் தனித்தும் இந்த பாடலை பாடலாம். அதாவது சோமவாரத்தன்று, திங்கட்கிழமை அன்று உங்கள் வீட்டில் பூஜை அறையில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் சேர்ந்து இருக்கும் படம் இருக்கும் இல்லையா, அந்த சிவபெருமானுக்கு வந்து சந்தன குங்குமம் விட்டுக்கோங்க. படத்துக்கு நல்லா அலங்காரம் செஞ்சுக்கோங்க.
மலர்களால் அலங்காரம் செய்து நம்ம வீட்டில் வந்து 2 விளக்கு ஏற்றி வைங்க. விளக்கு ஏற்றி வச்சுட்டு நாம் வந்து இந்த பாடலை பாடலாம். திங்கட்கிழமை அன்று சோமவார தினத்தன்று நம்ம பாடலாம். அதாவது சிவபெருமானுக்கே உரிய சோமவார தினம், அந்த தினத்தன்று நம்ம இந்த பாடலை பாடலாம். அப்படி இல்லைனா பிரதோஷ தினத்தன்று கோவிலில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவில்லையும் பாடலாம். இந்த பாடல் வந்து யார் வேண்டுமானாலும் பாடலாம். ஆண்களும் சரி பெண்களும் சரி, மற்றும் வந்து சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாடலை பாடலாம். அற்புதமான சக்தி வாய்ந்த பாடலுங்க. அதாவது நம்முடைய பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்வது அப்படின்ற தைரியத்தை நமக்கு கொடுக்கும் பாடல் மற்றும் நமக்கு முக்தி நிலையை தரும் பாடலாகும். அதனால் இந்த பாடலை எல்லாரும் கற்றுண்டு இந்த பாடலை பாடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள், எளிமையாக இருக்குது. ராகம் ஒன்றும் கஷ்டமே இல்லை. உங்கள்கிட்ட புக்கு இருந்ததுன்னா புக்கை வச்சுட்டு ஃபாலோ பண்ணலாம். புக்கு இல்லைன்னா புக்கு வாங்கிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அதாவது ஸ்லோகம் நோட் புக்கு, மந்திரம் நோட் புக்கு மற்றும் வந்து இந்த மாதிரி பாடல்கள் தனியாக வந்து ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. எல்லாரும் வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த பாடலை வந்து அன்னன்னை நாளுக்கு என்னென்ன விசேஷமோ அந்தந்த நாட்களில் நம்ம அந்தந்த தெய்வத்துக்குரிய பாடலை நாம் பாடலாம். மற்றும் வந்து மந்திரங்கள் ஜபிக்கலாம் மற்றும் ஸ்லோகங்களும் நம்ம சொல்லலாம். அதனால் நம்ம வந்து எப்போவுமே நோட் புக் ஒன்று மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. கடைகளில் புத்தகமும் கிடைக்கிறது, அந்த புத்தகத்தையும் வாங்கி நம்ம பயன்பெறலாம். மற்றும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.